புவி எங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது Thulam today rasi palan சேனல் மூலமாக தினசரி ராசி பலன்களை துலாம் ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக வழங்கி வருகிறோம். நீங்கள் மற்ற ராசிகளின் பலன்களை அறிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளலாம். இன்றைய தினம் நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சனிக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஆவணி மாதம் பத்தொன்பதாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடம். நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. திதி இன்று காலை ஏழு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரை துவாதசி, பின்பு திரியோதசி. நட்சத்திரம் இன்று மாலை ஆறு மணி வரை பூசம், பின்பு ஆயில்யம். சந்திராஷ்டமம் பூராடம் மற்றும் உத்திராடம் நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சந்திரன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சூரியன், கன்னியில் சுக்கிரன் மற்றும் புதன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் சந்திர பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்தில் அமர்ந்துள்ளார். மேலும் பதினோராம் இடத்தில் சூரியனும் செவ்வாயும் சேர்க்கை பெற்று காணப்படுகிறது. சுக்கிரன் புதனோடு ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இணைந்து காணப்படுகும் ஒரு நல்ல கிரக சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளதால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான நாளாகவே உற்சாகமான நாளாகவே அமையும். தமிழ் நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் இருக்கும் குழப்பங்கள் அனைத்தும் விலகக்கூடிய ஒரு அருமையான நாளாக அமையப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது வீட்டில் சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான நல்ல அறிகுறிகள் தென்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல முடிவுக்கு வந்து திருமண தேதி குறிக்கக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமையப் பெறுவீர்கள். இன்றைய தினம் தொழிலும் உங்களுக்கு மிகச்சிறப்பாகவே இருக்கும். உங்களது தொழிலை நீங்கள் விரிவு செய்ய என்று எடுத்த முயற்சிகள் அனைத்தும் சிறப்பாக கைகூட வாய்ப்புகள் உள்ளதால் இன்றைய தினம் தொழிலில் நீங்கள் அதிக கவனம் செலுத்தி அதை அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரு சூழலை நீங்கள் இன்று ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு பழைய சிந்தனைகள் மற்றும் பழைய சில ஐடியாக்கள் உங்களது முன்னேற்றத்தை தடுக்கக்கூடியதாக இருக்கலாம். எனவே நீங்கள் அதில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். பழைய ஐடியாக்களை இன்று கைவிடுவது நல்லது. இன்றைய தினம் உங்களது வளர்ச்சியை அது பாதிக்கலாம். மேற்கொண்டு முடைய முன்னேற தடையாக இருக்கலாம். இன்றைய தினம் நீங்கள் வீட்டை விட்டு வெளியேறும் முன்பாக பெரியோர்களின் ஆசீர்வாதங்கள் பெற்றுக்கொண்டு வெளியேறுவது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியதாக அமையும்.
இன்றைய தினம் உங்களுக்கு புதிய திட்டங்கள் மற்றும் பிளான்கள், உங்களது பிளான்கள் குறித்து உங்களது பெற்றோரின் நீங்கள் கலந்தாலோசித்து முடிவு செய்யும் பொழுது அவர்களின் நம்பிக்கையை பெறுவதற்கு இது நல்ல காலமாகவே அமையும். எனவே உங்களது திட்டங்களை இன்று பெற்றோரிடம் விளக்கி விலாவாரியாக விளக்கி அதன் மூலமாக நீங்கள் அவர்களது நம்பிக்கையை பெற்று விடுவீர்கள். இன்றைய தினம் உங்களது காதலுக்கு உரியவர்களின் சில கமெண்ட்களால் உங்களுக்கு உற்சாகம் அடையக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது அமைய பெற்றுள்ளது. இதனால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் உங்களது கா மனம் கவர்ந்த காதலரின் ஒரு அன்பு வார்த்தைகளால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நாளாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் உங்களுக்காக நேரங்களை ஒதுக்கி நீங்கள் உருப்படியாக காரியங்களை செய்ய முயற்சி செய்வீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் இன்று அதிகரிக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறந்த நாளாக இதனால் அமையும். உங்களுக்கு போதுமான நேரங்கள் என்று கிடைப்பதால் உங்களது கவனத்தை உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். அவ்வாறு கொடுக்காமல் விட்டால் உங்களுக்கு சில வருத்தங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே உங்களது குடும்ப உறுப்பினர்களிடம் உங்களது ஓய்வு நேரத்தை நீங்கள் செலவழியுங்கள். கண்டிப்பாக எந்த முக்கியத்துவமும் இல்லாதவர்களின் வார்த்தைகளை பெரிதுபடுத்திக் கொள்ளாதீர்கள். அதை நீங்கள் அந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு விடுவது நல்லது. மேலும் இன்றைய தினத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் ஒரு அருமையான நாளாகவே அமையப்பெறும். நீண்ட நாட்களாக நடைபெறாத காரியங்கள், உங்கள் மனதில் வருத்த கொண்டு வருத்தப்பட்டுக் கொண்டிருந்த காரியங்கள் இப்பொழுது நடைபெற்று உங்களது மன மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய பொன்னான நாளாக இப்பொழுது அமையப்பெறுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்று அமையப்பெறும். குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சியான ஒரு ஆனந்தமான சூழ்நிலை இன்று ஏற்படக்கூடிய அற்புத நாள். நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு அளித்து வரும் நண்பர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு மிகவும் ஊக்கமளிக்கும். நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது குடும்பத்தாருடன் நீங்கள் ஒரு மகிழ்ச்சியான சுபகாரியங்களில் தொடர்பான நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். இதனால் உங்களுக்கு இன்று மனமகிழ்ச்சிகள் உங்களது குடும்பத்தினருடன் இனிமையான ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலை இப்பொழுது அமையப்பெறும். உங்கள் குடும்பம் முழு அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது அமையப்பெறுகிறது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு அரசு தொடர்பான காரியங்களில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல பலன்கள் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி கொள்ளும் அற்புத நாளாக இருக்கும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகரமான நாளாகவே அமையும். வழக்குகள் தொடர்பான விஷயங்களில் இன்று உங்களுக்கு என்ன எதிர்பார்த்தீர்களோ அந்த எதிர்பார்ப்புக்கேற்ப நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலை அமையும். மேலும் நீண்ட நாட்களாக இழுத்தடித்துக் கொண்டிருந்த வழக்குகளுக்கு இப்பொழுது ஒரு நல்ல காலதாமதங்கள் குறையக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு உங்களுக்கு விரைவில் தீர்வு கிடைக்க வேண்டிய ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது நீங்கள் காண்பீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உத்தியோகத்தில் சில மாற்றங்கள் தொடர்பான சிந்தனைகள் மனதில் அதிகரிக்கும். உங்களது உத்தியோகத்தை மாற்றக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்கு மேம்பட்டு காணப்படும் நாளாக இன்று அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக நல்ல நன்மைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய அனுபவங்களும் புதிய நபர்கள் அறிமுகமும் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் கிரே. மேலும் இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் ஏழு.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் நமது வீடியோக்கள் பற்றி கமெண்ட் செய்யுங்கள். மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.